பாடிதான் தமிழ் தாய் வாழ்த்து பாடியாச்சு.
அரசு அலுவலகங்கள் எல்லாமே பொதுமக்களை சென்றடையுமாறு நிகழ்ச்சிகளை நடத்துமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை.
மிகவும் மகிழ்ச்சியோடு புத்தகம் வாசிக்கின்ற நிகழ்வை முன்னெடுத்துச் செல்கின்றோம். திருமயம் சத்தியமூர்த்தி நூலகம் மற்றும் போர்ட் ரோட்டரி கிளப்பும் அறிவு திருக்கோயில் சார்பாக நடத்தப்படுகின்ற புத்தகம் வாசிக்கிற நிகழ்வை தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற சத்தியமூர்த்தி நூலகத்துடைய தலைவர் திரு வீரசுந்தரம் அவர்களே, ரோட்டரி கிளப் தலைவர் கபூர் அவர்களே, அறிவு திருக்கோயிலுடைய பொறுப்பாளர் திரு சுப்பிரமணிய சார் அவர்களே.
சேர்த்து ஒரு ப்ராஜெக்ட் எடுக்க போகிறோம், மரக்கன்றுகள்லாம் நட போகிறோம். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த நம்ம கபூர் சார் இருக்காங்க, அவர் செயல்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுடைய அறிவுரைகளை சொன்னீங்கன்னா இவங்க இந்த ரோட்டரி சங்கம் இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால நீங்கள் அவங்கள தொடர் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நம்மளால் எந்த அளவு சமூக பணி செய்ய முடியுமோ அந்த அளவு செய்கிறதுக்கு.
கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் மற்றும் ஸ்ரீராம் சத்தியமூர்த்தி துணை நூலக வாசகர் வட்டம், அறிவு திருக்கோயில் அறக்கட்டளை இணைந்து இந்த புத்தக வாசிப்பு நிகழ்வை நடத்துகின்றது. இந்த நிகழ்வை ஊக்குவிக்கும் வகையில் அனைவரும் இங்கு கூடியிருக்கிறீர்கள், மிகச் சிறப்பு. திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் ஏற்கனவே இயங்கி வந்தது தான். இடையில கொரோனா காலகட்டத்தில் இயங்க முடியாமல் இப்பொழுது போன ஆண்டு புதுப்பொலிவுடன் நாங்கள் அந்த சங்கத்தை தொடங்கியிருக்கோம். சிறப்பாக சேவை திட்டங்களை செய்து வருகிறோம். கல்விக்கு எதுவும் உதவித்தொகை தேவைப்பட்டால் கண்டிப்பாக திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஊரில் முக்கிய அடிப்படை தேவைகள் எதுவும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக சங்கத்தை தொடர்பு கொள்ளலாம். தலைவராக நான் இருக்கின்றேன், செயலாளராக அன்புமணி இருக்கின்றார், பொருளாளராக கோமதி மண்டபத்தின் நிறுவனர் பால்ராஜ் இருக்கிறார். எங்கள் மூணு பேரையும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு எந்த சேவை திட்டம் உதவிகள் வேணாலும் கண்டிப்பாக கேளுங்க. கல்வி உதவித்துறைக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சதை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். லைப்ரரியன் மாலதி மேடத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் சிறப்பாக நிகழ்வுகளை பண்ணிக்கிட்டு வராங்க. மிகவும் மக்களை ஊக்குவிக்கும் வகை மாதிரி, மாணவர் மாணவிகளை ஊக்குவிக்கிற மாதிரி நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஏற்பாடு பண்ணி ஒரு திருமயத்தை அனைவரும் திரும்பி பார்க்கும் வகையில் வந்து சிறப்பான நிகழ்வுகளை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சுப்பிரமணியன் சாரை பற்றி சொல்லவே வேண்டாம். திருமயத்துக்கு வந்து அவர் வந்து ஒரு வைரக்கல். அந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து அருமையாக நடத்திக்கிட்டு சிறப்பான சேவை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து பணியா சேர்ந்து பணியாற்றுறதில் வந்து நாங்கள் வந்து பெருமைப்படுகிறேன். எல்லாருமே இங்கே இருக்காங்க. அவரவரும் அவர்கள் திறமைக்கு வந்து நம்ம ஊரை வந்து முன்மாதிரிகளாக வைக்கிறதுக்கு அவரவர்கள் ஒரு உழைப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து வேறு எந்த ஊருக்கும் உண்மையிலுமே கிடைக்காது. அதிகமான சமூக ஆர்வலர்களை கொண்ட ஊர் திருமயம்னு நான் வந்து பெருமையோடு சொல்லுவேன். அதனால் ஒவ்வொரு நிகழ்வுக்கும்.
இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப பெருமை. அந்த வகையில் இன்னைக்கு உங்களுடைய சிறப்பு விருந்தினர் நம்ம வந்திருக்கீங்க. அவங்க ஒரு நிமிஷத்துல ஒரு நாலு வார்த்தை பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து இது அறிவு திருக்குறள்ன்றனால நான் நானும் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது அது என்னை நிறையாவே மாற்றிருக்கு. ஆக்சுவலி இங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்து அதை பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்க பெரியவங்க எல்லாருக்குமே வந்து வணக்கம். ரோட்டரி கிளப் செயலாளர், தலைவர் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வந்து நான் நான் வந்து எப்படி புத்தகம் வாசிக்க ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, நான் ஒரு ஒரு கிளாஸ்லேயும் ஃபஸ்ட்டு வாங்கினா எனக்கு வந்து வீட்டில் ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்ட் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினதுனால எனக்கு ஃபஸ்ட்டு புக்கு வாங்கி கொடுத்தாங்க. என்ன புக்கு அப்படின்னா பாரதியார் கவிதைகள். அது வந்து அப்போ நான் எனக்கு அந்த அதை வாசிக்கிற அந்த பக்குவம்லாம் எனக்கு இல்லை. ஆனால் when I came to tenth அப்போது வந்து நிறையா மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்தது. இன்றைக்குமே நான் சோர்வானா நான் போய் முதல்ல எடுக்கிற புக்கு பாரதியார் கவிதை தான். புத்தகம் வந்து அவங்களுக்கு அதில் என்ன இருக்குங்கிறத தாண்டி ஒரு பட்டம் போடுறோம் அப்படின்னா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாசிப்பு இது ஒரு திருவிழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திருமயத்தில் நூலகம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நாள் வரை அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் வாரத்தில் ஒரு இரண்டு தினமாவது அந்த நூலகத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தினந்தோறும் வருவதும் நல்லது. அவர்களுக்கு நேரம் கிடைக்குமா கிடைக்காதா என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். இருந்தாலும் அன்றாட செய்திகளை தெரிந்து கொள்ள செய்தி பத்திரிகைகளை நாம் படிக்க வேண்டும்.
அன்புமணி, பொருளாளர் பால்ராஜ் மற்றும் அதனை சேர்ந்த அனைத்து ரோட்டரி நண்பர்கள் நமக்கு கிடைக்கிறார்கள். நாங்கள் பல ஊர் போகிறோம்.
எல்லா விஷயத்தையுமே நாம் இங்கே நடத்துகின்ற இந்த துணைக்கு கடன் தருகின்ற அத்தனை குரூப்புமே பொதுமக்களுக்கு சமுதாய தாய்மார்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அறிவுத்திறன் கல்வி சம்பந்தம் அனைவரும் எங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக எஸ்பி மணிகண்டன் அவர்கள்.
வாசிப்பு புத்தகம் வாசிப்பு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அறிவு திருக்கோவில் தலைவர் உள்ளிட்ட அவைக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமய நம்ம திருமயத்தில் இப்போ மகளிர் அதிகமாக அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன்னு வருத்தப்படாதீங்க. நாடகம் பார்க்குற நேரத்தில் நல்ல புத்தகங்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் பள்ளி சிறுவர்களுக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல அறிவை புகட்டுவீர்கள் என்று நான் உறுதியாக கூறுகிறேன். நல்ல புத்தகங்களை வாசியுங்கள், பிள்ளைகள்கிட்ட கொடுத்து அந்த கருத்துக்களை சொல்லுங்கள். அது பிள்ளைகளுக்கும் மனசில் பதியும்.
பொறுப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அறிவுக்கலை நிர்வாகிகளுக்கும் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் கருப்பையா அவர்களுக்கும் ஆடிட்டர் பழனியப்பன் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள் வந்திருக்கின்றார்கள். அவர்களது பேரை எல்லாம் சொல்வதற்கு நாம் காலதாமதமாகும். இருந்தாலும் நான் ஒரு சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். நான் மேலூரில் படித்தவனாக இருந்தாலும் கூட உரிமையோடு படிப்பதற்கு காரணம் இந்த வாசகர் வட்டம் தான். நான் எங்கே போனாலும் நூலகத்திற்கு செல்வேன், ஆனால் திருமய நூலகத்திற்கு போவதில்லை. அது உடனே இங்கே கேட்பாங்க, நீங்க வரவே இல்லைன்னு கூட கேட்பாங்க. நான் எங்கே போனாலும் நூலகம் இருந்துச்சுன்னா நான் போவேன். இங்கே என்னுடைய பணிகள் அதிகமாக இருக்கிற காரணத்தால் அந்த ஒரு அரை மணி நேரம் கூட அதை ஒதுக்க முடியவில்லை. அதனால நான் என் வீட்டிலேயே நூலகம் மாதிரி வச்சிருக்கேன். புத்தகமெல்லாம் நிறைய வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு புத்தகத்துக்கு மேலே வச்சிருக்கேன். நான் எப்படியும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அதை எடுத்துக்குவேன், பார்ப்பேன். இந்த வாசகர் வட்டத்தினுடைய நிர்வ நிர்வாகிகளும் என்னை அணுகி வாருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயம் அதில் கலந்து கொள்வதற்கு.